கிணற்றை காணாம் நடிகர் வடிவேல் பாணியில் நடந்த சம்பவம். வீட்டையும் காணம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நபரால் பரபரப்பு. kallakurichi மாவட்டம் சின்னசேலம் போயர் தெருவை சேர்ந்த ஆறுமுகம் மகன் முத்தையன் என்ற ஜாலக்கா சாமியார். இவர் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஜோதிடம் மற்றும் சாமி குறி சொல்லும் தொழில் செய்து வருகின்றார். இவருக்கும் வாசுதேவனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்த் என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக இவர்களுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ஆனந்த் சின்னசேலம் காவல் நிலையத்தில் முத்தையன் மீது புகார் கொடுத்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து முத்தையனை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் வாசுதேவனூர் கிராமத்தில் இருந்த முத்தையனுக்கு சொந்தமான வீடு, இருசக்கர வாகனம், ஜல்லி கற்கள், செங்கல் உள்ளிட்ட 7 லட்சம் மதிப்பீட்டில் அடங்கிய வீடு மற்றும் பொருள்களை இடித்து தரமட்டமாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிறையிலிருந்து வெளியே வந்த முத்தையன் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது வீடு இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்து சின்னசேலம் காவல் நிலையத்தில் தனது வீட்டைக் காணம், இதற்கு காரணமான ஆனந்த் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முத்தையன் புகார் கொடுத்தார். பின்னர் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து சின்னசேலம் போலீசார் ஆனந்தை கைது செய்தனர்.